ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அந்த வரிசையிலே நிற்கிற சமயத்திலே அவரோட கண்ணிலிருந்து வழிந்து கொண்டிருந்த நீர் அவர் ஏதோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறார் என்பதை உணர்த்தியது. வழக்கமாக யாராவது பெரிய சங்கடத்தோட வந்திருக்கார்கள் என்று தெரிந்தா மகா பெரியவா அதை தானாகவே உணர்ந்து அவளை கூப்பிட சொல்லி முன்கூட்டியே தரிசனம் தந்து அவளுக்கு ஆறுதலோ ஆலோசனையோ சொல்லி அனுப்புவார். அதே மாதிரிதான் இவரையும் ஆச்சாரியா கூப்பிடுவார் என்று வழக்கமாக வருகின்றவர்கள் பலரும் நினைத்தார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. வரிசை நகர்ந்து தன்னோட முறை வந்து பெரியவா முன்னால போய் நின்னதும் அது வரைக்கும் சத்தம் இல்லாம அழுது கொண்டு இருந்தவர் வாய்விட்டு கதறி ஓவென்று அழ ஆரம்பித்து விட்டார். சில நிமிடங்களுக்கு பிறகு, பெரியவா நீங்க தான் என்னை காப்பாற்றணும், என்னோட கிட்னி இரண்டும் சரியா வேலை செய்யவில்லை என்று டாக்டர்கள் எல்லாம் சொல்றா. 6-7 மாசமா மருந்தெல்லாம் எடுத்துக்கிறேன். ஆனா ஒரு துளி கூட முன்னேற்றமும் இல்லை. நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. எனக்கு என்ன பண்ணறதுன்னே தெரியலை. அதான் இங்கே ஓடி வந்திருக்கேன் தழுதழுப்பாக சொன்னார். ஓஹோ, உனக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம்தான் நல்லதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ? வழக்கமா கஷ்டம் பிரச்சனைன்னு வரவாக்கிட்டே கொஞ்சம் ஆறுதலா பேசக்கூடிய மகா பெரியவா அவர்கிட்ட ஏதோ கொஞ்சம் கடுமையாக பேசினார். வந்தவர் கையை பிசைந்து கொண்டு எதுவும் பேசாமல் தலைகுனிந்து நிற்க ஆச்சாரியாலே பேசத் தொடங்கினார். தானம், தர்மம், நல்ல காரியங்கள் இதெல்லாம் அந்த காலத்திலே பலரும் பண்ணி கொண்டிருந்தார். நாடும் அவா அவா குடும்பமும் செழிப்பாயிருந்தது. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்தது. சுபீட்சம் நிலவியது. ஆனால் இப்போ முன்னோர்கள் என்னவோ முட்டாள்தனமாக செலவு பண்ணி கொண்டிருக்கிறதாக நினைத்து கொண்டு அவா செஞ்ச தர்ம காரியத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சிட்டா இந்த தலைமுறைக்காரர்கள். எப்போ தர்ம காரியங்களை தடுத்து நிறுத்துறோமோ அப்பவே இந்த மாதிரி சங்கடமெல்லாம் தலை தூக்கிறதுக்கு நாமளே வழி செஞ்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்துடுத்தே வந்துடுத்தே என்று பிராயச்சித்தம் தேடுறோம். கொஞ்சம் கடுமையாகவே சொன்னார் மகா பெரியவா. வந்தவர் அப்படியே பெரியவர் திருவடியில் விழுந்தார். என்னை மன்னிச்சிருங்கோ பெரியவா, என்னோட முன்னோர்கள் மாசத்துக்கு ஒரு தரம் அன்னதானம் செய்யறதையும் நிரந்தரமா தண்ணீர் பந்தல் வைக்கிறதையும் வழக்கமா வச்சு கொண்டிருந்தா.
அதுக்காக தனியா இடமெல்லாம் கூட இருந்தது. நான் பாவி, அதெல்லாம் வீண் விரயம், எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த இடத்தையும் வித்துவிட்டேன். அந்த பாவம்தான் போல் இருக்கு எனக்கு இப்படி தீரா கஷ்டம் வந்துடுத்து என்று சொன்னவர் வாய்விட்டு கதறி அழுதார். சில நிமிடங்களுக்கு பிறகு பெரியவா, நான் நிறுத்தின எல்லாத்தையும் மறுபடியும் ஆரம்பிச்சுடுறேன். எனக்கு நீங்க ஆசீர்வாதம் மட்டும் பண்ணினாலே போதும். இந்த கிட்னி பிரச்சினையை எனக்கு கிடைத்த தண்டனையாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று நா தழுதழுக்க சொன்னார். அன்பே வடிவமான தெய்வம் யாரையாவது கண்டிக்க நினைக்குமா என்ன? அது நினைப்பதெல்லாம் தவறை உணர வேண்டும் என்பதுதானே. தவறை உணர்ந்தாலே மன்னிப்பும் அருளும் மகத்தானதல்லவா தெய்வம். வந்தவரை மன்னித்து விட்டதற்கு அடையாளமாக வாத்சல்யமாக பார்த்தார் மகாபெரியவா. நாட்டு மருந்து கடையிலே வசம்புன்னு ஒரு மருந்து விற்பா. பிள்ளை வளர்ப்பான் என்று அதுக்கு சூசகமான பேர் உண்டு. சந்தன கல்லிலே உரைச்சு தினமும் உன் தொப்புளை சுத்தி போட்டுக்கோ சொன்ன பெரியவா ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். 10-15 நாள் கழித்திருக்கும். ரொம்ப சந்தோஷமாக வந்தார் அந்த பக்தர். ஆச்சாரியாலை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சேன். நேத்திக்கு என்னை பரிசோதித்த டாக்டர்கள் சிறுநீரகத்துக்கு எந்த குறையும் இல்லை, இது என்ன அதிசயம் என்று கேட்டார்கள். சாட்சாத் சாம்புவாகவே நடமாடிக்கொண்டிருக்கின்ற மகா பெரியவா சொன்ன வசம்பு வைத்தியம் என்று சொன்னேன். சொல்லி தழுதழுத்தார். நானெல்லாம் ஒன்றும் பண்ணலை, உன் முன்னோர் பண்ணின தர்ம காரியத்தோட புண்ணியம் உன்னை காப்பாத்திருக்கு. இனிமேலாவது அதையெல்லாம் விடாம பண்ணி சேமமாயிருப்பே. ஆசீர்வாதம் பண்ணின ஆச்சாரியாலோட குரல் அங்கே இருந்தவா எல்லோருக்கும் கடவுளோட குரலாகவே ஒலித்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.